வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சஷ்டியினுடைய இந்த விடியலில் உன் வாழ்க்கையை திசை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்தி கொடுக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுக்க நான் பாடுபடுகின்ற இந்த நேரம், இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை எண்ணி நீ ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல விஷயங்களையும் உனக்கான நன்மைகளையும் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான நன்மையை சந்தோஷமாக கொடுக்கட்டும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை முழுமையாக உன்னிடத்தில் ஒப்படைத்து உன்னுடைய சந்தோஷத்தை காணும் வரை உன் அப்பன் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். என் குழந்தையே, தெய்வம் இல்லையா? நல்லது நடக்கும் பொழுதும் சரி, தீயது நடக்கும் பொழுதும் சரி, அப்படி ஒரு சந்தேகம் மட்டும் உனக்கு வந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் தெய்வம் உன்னை வழி நடத்துவதனால்தான் நீ இந்த நிலையிலாவது இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்கள், தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன புண்ணியம் செய்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். ஒரு சிறு உயிருக்காவது உணவு கொடுத்திருக்கிறோமா என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னை அறியாமலேயே யாருக்கோ நீ செய்த ஒரு உதவி உன் அப்பன் என்னை வந்து சேர்ந்திருக்கிறது. அதனால்தான் நான் உன்னோடு பேச விளைகின்றேன் என் குழந்தையே. அதனால்தான் எந்த ஒரு உதவியையும் உண்மையாகவே தேவைப்படுவோருக்கு செய்யும் பொழுது யோசிக்காதே. ஏனென்றால் அந்த உதவியை உன்னிடத்தில் கேட்க வருவது தெய்வமாக கூட இருக்கலாம் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் பொழுது தெய்வம் எந்த ரூபத்தில் உன்னை தேடி வரும் என்பதனை உன்னால் கணித்து விட முடியாது. சிவபெருமானை பார்த்திருக்கிறாயா? எந்த ரூபத்தில் தன்னுடைய கருவறையில் அவர் அமர்ந்திருப்பார் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. அதனால்தான் சிவனின் கருவறையை திறக்கும் பொழுது எப்பொழுதும் கைதட்டி கதவை தட்டி அதன் பிறகுதான் அதை திறப்பார்கள். இல்லை என்றால் எந்த ரூபத்திலாவது அவர் உள்ளே அமர்ந்திருப்பார். அதனை யாரும் கண்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தையே. அதுபோலத்தான் தெய்வம் எப்பொழுது எந்த ரூபத்தில் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் உதவி கேட்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு நாயாக மாறி, உடல் மெலிந்த ஒரு நாயாக மாறி உன் வீட்டு வாசலில் நின்று குரைத்து கொண்டே உன்னிடத்தில் உணவு கேட்கலாம். என் குழந்தையே, அதை சூ என்று விரட்டி விடாமல் அதற்கு பதிலாக உன்னால் முடிந்த உணவை அதற்கு கொடுத்து அந்த நேரத்தில் நீ பசியை போக்கிப்பார். தெய்வமாக அது இருந்து உன்னை நிச்சயமாக ஆசீர்வதிக்கும்.
தெய்வமே இது போன்ற ரூபத்தில் உன் முன்னால் வந்து சோதிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சாதாரணமாக நினைத்து கடந்து விடாமல் எல்லாமும் தெய்வத்தினுடைய அருளால் நமக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். எந்த இடத்திலும் தவறிவிடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கானது இல்லை என்று சொல்லி நீ எதையும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை ஆனந்தப்படுத்தட்டும். நான் இருந்து தருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் இருந்து கொடுப்பதை யாராலும் இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. கந்தன் எதையும் கொடுக்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். கஷ்டத்தை கொடுத்தாலும் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அதனால் எதையுமே ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொண்டால் மட்டும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியில் நாம் இழந்ததையெல்லாம் மீட்டெடுப்போமோ என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி எதையும் இழக்காமல் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டால் போதும். அந்த எண்ணம் ஒன்றே உன்னை எந்த தவறுகளையும் செய்ய விடாது. அந்த எண்ணம் ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களையும் வரவிடாது. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த திருப்பத்தையும் கொண்டு வரும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும். இனிமேல் நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர வேண்டிய தருணம். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு வெற்றிகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தர வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் அவசியமற்றது. ஏன் அதை எதற்காக சிந்த வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்ட பிறகுதான் அதை சிந்த வேண்டும். நீ சிந்துவதனால் இங்கு எந்த பலனும் இல்லை எனும் பொழுது அதை வீணாக்கி விடாதே. என் குழந்தை, சட்டென்று உனக்கு நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ கடந்து வந்த பாதைகளை சற்று சிந்தித்து பார். கந்தன் எதற்காக இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் முன்னால் நான் எடுத்து வைக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னை சுற்றி நான் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. மன உறுதியோடு என்றும் இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொண்டு நின்றாயானால் உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும், உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயங்கள் நடக்கும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனிமேல் நீ எதற்கும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே உனக்கு வராது. அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் தந்து கொண்டே இருக்கின்றேன். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் எல்லாம் உன்னுடைய உதவியை தேடி வரக்கூடிய நேரம் வரும். நீ இருந்தால்தான் அத்தனையும் நடக்கும் என்று நினைக்கின்ற நேரம் வரும். அதனால் யாரையும் எப்பொழுதும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. இன்று நீ ஒருவரை உதாசீனம் செய்தால் நாளை நிச்சயமாக அவரிடத்தில் ஒரு உதவியை பெற வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ எந்நாளும் மகிழ்ச்சியோடு வாழ துணியும் பொழுது உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையும் தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். எதையும் தாண்டிய ஒரு வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து உனக்கான நல்ல மாற்றங்களை பெற்றுக்கொண்டு உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நடப்பது எல்லாமும் நல்லதற்காகத்தான். வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து தருவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை மாற்றும். கந்தனினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். எதையும் எப்பொழுதுமே நாம் குறைத்து மதிப்பிடாமல் எல்லாவற்றிற்கு பின்னாலும் காரண காரியங்கள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி தராமல் எங்கும் சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தன் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இதுவெல்லாம் நடக்குமா, இது என்ன தெய்வத்தின் குரலா என்பது கூட உனக்கு தோன்றலாம். எதையெல்லாம் குறைத்து மதிப்பிட்டாயோ, எதையெல்லாம் ஏளனமாக எண்ணி தள்ளிவிட்டாயோ, அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை உன்னிடத்தில் இருந்து தள்ளிவிட்டிருக்கிறது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் போதாமலோ காரணமில்லாமலோ வேறு வேலை இல்லாமலோ கந்தன் உன்னை தேடி வரவில்லை. உன் வாழ்க்கையின் மாற்றத்தை தருவதற்காக வருகின்றான். அதுவும் இன்று இந்த சஷ்டியின் விடியலில் உனக்கு ஒரு அற்புதத்தை நடத்த வேண்டும். யாரேனும் உன்னிடத்தில் உதவி என்று வந்தால் கொடுக்காமல் செல்லாதே என்பதனைத்தான் உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.